தாவீதுனுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்கிறது, இந்த Joab அப்படின்றது வந்து பெரிய பாத்திரம். தாவீதிற்கு Joab வந்து எத்தனையோ செஞ்சிருக்கிறாங்க. நிறைய யுத்த வெற்றிக்கு Joab தான் காரணம். அதனால இந்த தாவீதும் அப்படிதான் யோவாபை நம்பி நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உரியாவை கொன்னுட்டாரு பாருங்க. அந்த டைம் கூட யோவாபை தான் அவர் நம்புறாரு. யோவாவுக்கு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புறாரு. அப்போ இது எல்லாமே அவர் மனசுல நின்று கடைசியில இவ்வளவு நம்பிக்கைக்குரியா இருந்த இந்த Joab அப்சலோம் சாகிறதற்கு இந்த Joab காரணமா முடிஞ்சிருவாரு. அது ஒரு பெரிய ஸ்டோரி. நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் உங்களுக்கு தெரியும். அப்படின்னா அப்சலோம் மேலே இவருக்கு ஒரு கண் இருந்துச்சு. அப்புறம் அப்சலோமை அவங்க தகப்பனார் வந்து வெளியே அனுப்பிட்டாரு, அவருடைய முகத்தில் முழிக்க முடியாது அப்படின்னு. ஆனால் இவரே கொண்டு வர்றாரு, அதுக்கு ஒரு நாடகம் பண்ணுறாரு. அந்த மாதிரி நிறைய வேலையை Joab பார்த்தாரு. இது கடைசியில் தாவீதுக்கு தெரிய வருது. ஆனால் தாவீது யோவாபை ரொம்ப பெரிய மலையை போல நம்பி நிறைய காரியத்தை செஞ்சார். சில காரியத்தினால பெரிய தோல்வி அடைந்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையை, ஆண்டவர் உங்களோட தான் பேசுகிறார். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ஞானமாக இருங்க. இவங்க அவங்க இருக்கிறாங்கன்னு நினச்சி எத்தையுமே பண்ணிடாதீங்க. சொந்தக்காரங்களோட சண்டை போடுறது, கணவனாரோட சண்டை போடுறது, மனைவியை துரத்தி விடுறது, இந்த மாதிரி எந்த காரியத்தையும் இன்னொருத்தரை நம்பி தயவு செய்து செய்யாதீங்க. அவங்க கைவிட்டுட்டாங்கன்னா, இல்லை அவங்க பேசாமல் இருந்துட்டாங்கன்னா, அவங்க சூழ்நிலை மாறிச்சுன்னா நம்ம ரொம்ப சிக்கல்ல மாறுவோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இன்றைக்கு நீர் கொடுத்த இந்த ஞானத்திற்காக நன்றி அப்பா. அப்பா, யாரையும் நாங்கள் நம்பி எங்களுடைய காரியங்களை நாங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுங்கப்பா. இன்றைக்கு சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் யார் எந்த பிரச்சனையில இருந்தாலும் ஒரு அற்புதம் அவர்களுக்கு நடக்கட்டும்ப்பா. இந்த 100 நாளைக்குள்ள ஒரு மாற்றம் வரட்டும் ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் சாட்சி சொல்லணும் ஆண்டவரே. இந்த நாள் பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபையினால் அலங்கரிப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.